Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவசாயம் சார்ந்த செய்தியில் திருவாரூர் மாவட்டம் புளிச்சக்காடி மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களில் குறுவை நெற்பயிரில் ஏற்பட்டுள்ள கருப்பு வண்டு தாக்குதலால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளார்கள். திருவாரூர் மாவட்டத்தில் ஆழ்குழாய் கிணறு வைத்துள்ள விவசாயிகள் மட்டும் இந்த ஆண்டு குறுவை சாகுபடி செய்தார்கள். அதன்படி மாவட்டம் முழுவதும் குறுவை சாகுபடி அறுவடை தற்பொழுது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதுபோல திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுகா புளிச்சக்காடி, நெய்க்குப்பை உள்ளிட்ட கிராமங்களில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டு தற்பொழுது பயிர்கள் அறுவடைக்கு காத்திருக்கின்றன. இந்த நிலையில் புளிச்சக்காடி, நெய்க்குப்பை உள்ளிட்ட கிராமங்களில் அறுவடைக்கு தயாராக உள்ள நெற்பயிர்களில் கருப்பு வண்டு தாக்குதல் ஏற்பட்டு மகசூல் இழப்பு ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும், இதனால் கருப்பு வண்டு தாக்குதலுக்கு உள்ளான நெற்பயிர்களுக்கு சொந்தமான விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளார்கள். இந்த நிலையில் தகவல் அறிந்த திருவாரூர் மாவட்ட வேளாண்மை துறை உயர் அதிகாரிகள் கருப்பு வண்டு தாக்குதல் உள்ளான நெற்பயிர்கள் உள்ள கிராமங்களில் சென்று ஆய்வு செய்தார்கள். அதன்படி புளிச்சக்காடி, நெய்க்குப்பை கிராமங்களில் 260 ஹெக்டேர் பரப்பளவில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டு 120 ஹெக்டேர் பரப்பளவில் அறுவடை பணி நிறைவடைந்துள்ளது. மீதம் 135 ஹெக்டேர் பரப்பளவில் நெற்பயிர்கள் அறுவடைக்கு தயாராக உள்ளதாகவும், சுமார் 20 ஹெக்டேர் பரப்பளவில் உள்ள நெற்பயிர்களில் மட்டும்தான் இந்த கருப்பு வண்டு தாக்குதல் ஏற்பட்டுள்ளதாகவும், இதற்குரிய உரிய ஆலோசனைகளை விவசாயிகளுக்கு வழங்கியதாகவும், சில விவசாயிகள் மூலமாக இந்த கருப்பு வண்டு தாக்குதலை கட்டுப்படுத்தவும் அவற்றை அழிக்கவும் பூச்சி மருந்துகளை ட்ரோன்கள் மூலமாக தெளித்து வருவதாகவும் தெரிவித்தார்கள். Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.
கிடைக்கே ஆகணும்.
ஆகணும், அவ்வளோதான். 14மா நம்ம அவ்வளோவா போடுவோம். எவ்வளோ போடணும்?
140 மூட்டை வரணும்.
ஆ.
இல்லை, இங்கே தான் வினோத் வந்து நான் ஃபுல்லாக ஒன்றுமே இல்லை. அதான் தெரியுதுங்களா? அதில் உள்ள போடுமா?
வண்டு தெரியுதா? இதுக்கு எவ்வளோ ஆகுங்க?
ஏக்கருக்கு 500.
அது அப்படியே ஓடுது பார்த்தீங்களா? அடடையாக இருக்குது பாருங்க.
இது கீழே எப்படி சார் சாமா தான் சார் இதாக இருக்குது எனக்கு.
பாருங்க, நீங்கள் ட்ரோனில் சார் மருந்து அடித்தாலாம் சார்.
ஆ
ட்ரோனில் தான் நீங்கள் அடிக்க முடியும் மருந்து.
ஆ ஆ
பாருங்க, எவ்வளோ ஒரு தூருக்கே இவ்வளோ பூச்சி இருக்குது பாருங்க சார்.
ஓரளவு எல்லாம் கண்ட்ரோல் ஆகிடுமா சார்?
கண்ட்ரோல் கிடச்சிடும், சூப்பராக கண்ட்ரோல் கிடச்சிடும் சார்.
ஆ ஆ இல்லை சார், இந்த பூச்சி செத்தாதான் சார் தேவலாம்.
அடுத்தடுத்து பரவாமல் இருக்கும். நீங்கள் மருந்து அடிக்கலைன்னா உங்களுக்கு ஈல்டே வராது சுத்தமாக.
எங்களுக்கு வந்து ஒரு 25 ஏக்கர் நிலம் இருக்குது. இது குருவா சாகுபடி 51ன்னு சொல்கிறாங்க இந்த ரகம். இது நாங்கள் வருஷம் வருஷம் இதாங்க நான் நட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த வருஷத்தில் ஒரு கருப்பு வண்டு உளுந்து மாரி கலரில் இருக்குது. அந்த வண்டு வந்து அடி தண்டுலேருந்து அதை சுத்தமாக கீழேருந்து மேலே வரையும் வந்து இந்த இது மாரி இந்த இருக்கு பாருங்கள். இதுதான் ஒரிஜினல் கருது. இந்த இருக்கு பாருங்கள். இந்த கருது வந்து இதுதான் நல்ல கருது. இதை என்ன பண்ணுது, அடி தண்டுலேருந்து முதல் நாள் வருது, ரெண்டாம் நாள் வருது, மூணாம் நாள் அப்படியே மேலே ஏறி வந்து இதுமாரி பதிராக்கி விடுதுங்க. இதுமாரி எங்களுக்கு வந்து ஒரு 25 ஏக்கர் நாங்கள் பயிர் நட்டுருக்கோம். எல்லாமே ஒரே ரகம் தான். அதாவது அறுவடைக்கு இன்னும் ஒரு வாரம் தாங்க, ஒரு வாரம் தான் இருக்குது. இதை வந்து இந்த கண்டிஷனில் நாங்கள் அறுத்தோம்னா சென்ட்ரு கொண்டு போனால் எடுக்க மாட்டேங்கிறாங்க, வியாபாரி கொண்டு போனால் பச்சையாக இருக்குங்கிறாங்க. இதனுடைய சூழ்நிலை ரொம்ப பாதிப்புங்க. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு சுமாராக 20,000 ரூபா, 26,000 ரூபாலேருந்து 30,000 ரூபா வரையும் செலவாகுது. விவசாயத்தில் போட்டால் திரும்பி வர்ற வரையும் அது வீடு திரும்பி வர்ற வரையும் நிச்சயம் கிடையாது, உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த அளவுக்கு நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம். நான் வந்து புளிச்சாக்காடி, நெக்குப்பை, செம்மங்குடி, தீவங்குடி சுற்றுப்பட்ட கிராமங்களில் எல்லா இடத்துலையுமே பாதிச்சிருக்கு. இதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, பயந்துக்கிட்டு அறுத்துடுறாங்க. இதில் அறுப்பது தான் அவங்களுக்கு ஒன்றும் புண்ணிய பெனிஃபிட் இல்லைங்க. இது வந்து எங்களுக்கு என்ன குறைச்சலாக பார்த்தீங்கன்னா புரட்டாசி 15 தேதிக்கு மேலே தான் அதில் அறுக்கலாம். அதுக்குள்ளே இன்றைக்கி பார்க்குறது நாளைக்கு இதுமாரி இல்லை, முழுமையான இல்லை. அதுக்குள்ளே இந்த இதுமாரி இருந்தால் பாருங்கள், இதுதான் இதுக்கு தாக்கம். இதான் நல்லா பார்த்துங்க. இதில் நீங்கள் எதுன்னே கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நான் பார்த்து பிடிச்சி பார்த்தீங்கன்னா வெறும் பதுராக இருக்கும். கம்ப்ளீட்டாக ஒரு நெல் கூட கிடையாது. பச்சையிலேருந்தே அடிக்குது, பழுத்துன்னு கிடையாது. பயிர் பச்சை நட்டது பால் எல்லாமே அடிச்சிருதுங்க. இதுக்கு என்ன செலவோ இது கவர்மெண்ட் தான் இதுக்கு முழு உரிமை எடுத்து உதவி பண்ணணும். இதுமாரி பல பேர் பல ஏக்கர் இதுமாரி நஷ்டமாக இருக்குது. சென்டரில் சுத்தமாக பிளாக் பண்ணிட்டாங்க. வியாபாரி வந்து ஒன்றுக்கு பாதியாக கேட்குறாங்க, விருப்பம் இல்லை. இதனுடைய சூழ்நிலை, இதனுடைய இது. ஆனால் இது இத்தனை வருஷம் இதுமாரி கிடையாது. இதுதான் இப்போ புதுசாக இருக்குது. அதுக்கு முன்னாடி புகையும் அடிக்கும், மருந்து அடிப்போம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லாத விட்டுருவோம். நிவாரணம் வழங்குறதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கணும், ஒரு உதவி பண்ணணும். எங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இதோடு இல்லைங்க, அடுத்த கட்டம் நாங்கள் போகணும், சம்பா நடணும், விர விடணும், அடுத்தது போகணும். நாங்கள் இதுலேயே மனக்குழப்பமாக இருக்கோம். இதை நம்பி தான் நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு தக்க தன்மானம் நீங்கள் தான் வழங்கணும்.